Hello friends, good morning. நான் உங்கள் பிரியா பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டே டு டே லைஃப்பில் யூஸ் ஆகக்கூடிய சூப்பரான டிப்ஸ்லாம் பார்க்க போகிறோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றது உங்களுக்கு கிளியராக புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க ஆல்ன்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் 1 பார்க்கலாங்க. டிப்ஸ் நம்பர் 1ல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பிளாஸ்டிக் பக்கெட்ஸுடைய மூடியை வந்து எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அது கூடவே குழந்தைங்களுடைய குட்டி குட்டி பென்சில்ஸ்லாம் வந்து யூஸ் பண்ணாமல் வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த பென்சில்ஸ்லாம் எடுத்துக்கோங்க. அந்த பென்சில்ஸ் பாட்டமில் வந்து பார்த்திங்கன்னா க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி அந்த பிளாஸ்டிக் மூடியுடைய மேல் பக்கத்தில் வந்து ஒட்டி விட்டுருங்க. நான் வந்து 4 பென்சில் எடுத்து 4 கார்னரில் இருக்க மாதிரி ஒட்டி விட்டுட்டேங்க. அவ்வளோதாங்க. இதை வந்து நம்ம ஒரு சூப்பரான பேங்கிள் ஸ்டாண்டாக யூஸ் பண்ணிக்க முடியும். சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா காலியாக இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல ஒரு பென் வந்து எடுத்து ஒட்டி விட்டுருங்க. பென் வந்து கொஞ்சம் ஹைட்டாக இருக்கும் இல்லைங்களா, ஸோ அதனால் பெண்ணை வந்து சென்டரில் வந்து ஒட்டி விட்டுருங்க. ஒட்டி விட்டுட்டு ஸ்பேஸ் வந்து கம்மியாக இருக்கிறதால நான் வந்து குழந்தைங்களுடைய சின்ன பேங்கிள்ஸை வந்து இதுக்குள்ளே ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்க போகிறேன். ஸோ இந்த மாதிரி 4 போர்ஷன்லேருந்து 5 போர்ஷன் வரலும் நீங்கள் ஒரு மூடியிலையும் 4 பென்சிலையும் பெண்ணையும் வச்சு நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், ஒவ்வொரு பென்சிலையும் நீங்கள் ஒரு டசன் வளையல் வரலும் தாராளமாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அதே மாதிரி பெண்ணில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேங்கிள்ஸை வந்து நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்க முடியும். பார்க்கவும் ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. இந்த பேங்கிள் ஆர்கனைசர் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் 2 பார்க்க போகிறோம். டிப்ஸ் நம்பர் 2ல் இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஸ்வீட் பாக்ஸை எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது கூடவே ஒரு 3 பிளாஸ்டிக் மூடி வந்து எடுத்திருக்கேன். இந்த மாதிரி சின்ன சின்ன மூடிகளாக பார்த்து சூஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த மூடியை நான் எப்படி ஒட்டணும் அந்த மாதிரி க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு இந்த ஸ்வீட் பாக்ஸில் ஒட்டி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க. அன்னபூரணி, சாய் பவித்ரா, சைதலி ஃபாத்திமா, லக்ஷ்மி ஜெயா, ரோஹிணி, கனகவல்லி, முகமது இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் வந்து 3 மூடி எடுத்திருந்தேன் இல்லைங்களா, அந்த 3 மூடிகளையுமே அழகாக க்ளூ அப்ளை பண்ணி கீழே இருக்கக்கூடிய அந்த ஸ்வீட் பாக்ஸில் ஒட்டி விட்டுட்டேங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய சூப்பரான சிம்பிளான ஆர்கனைசர் ரெடி ஆகிடுச்சு. இந்த ஆர்கனைசரில் உங்கள் கிட்ட இருக்கக்கூடிய மசாலா பேக்கெட்ஸ் எல்லாத்தையுமே தனித்தனியாக ஸ்ப்ளிட் பண்ணி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், கிச்சன் பக்கத்துலேயே நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த ஆர்கனைசரில் தேவையான மசாலா பேக்கெட்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் தனித்தனியாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்க முடியும். நம்ம எடுத்து யூஸ் பண்ணும்பொழுது ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதே மாதிரி ஓப்பன் பண்ணியிருக்கக்கூடிய மசாலா பேக்கெட்ஸையும் இதில் நீங்கள் அழகாக வந்து லாக் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியும். ஸோ இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறதால மசாலா பேக்கெட்ஸ் சாயாமல் நம்ம எப்படி வைக்கிறோமோ அதே மாதிரி இருக்கும். ஸோ அதனால் மசாலாவும் வந்து பார்த்திங்கன்னா கீழே கொட்டாமல் சிந்தாமல் இருக்குங்க. உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஆர்கனைசர் கிச்சனில் தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நிறைய ஐடியாஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்ட Pass Samayal யூடியூப் சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். ஐடியாஸ்லாம் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் 3 பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் 3ல் இந்த மாதிரி பிஸ்கெட்ஸ் பேக்கெட்ஸ்லாம் வாங்கணும் அப்படின்னா அதுக்கு உள்ளே இந்த மாதிரி ஒரு காட்டன் பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த காட்டன் பாக்ஸை நம்ம எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோங்க. ஃபஸ்ட்டு நம்ம அந்த காட்டன் பாக்ஸை நான் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. மேலே இருக்கக்கூடிய ஒரு போர்ஷனை மட்டும் நம்ம கட் பண்ணி ரிமூவ் பண்ண போகிறோம். மற்ற போர்ஷன்ஸ் எல்லாத்தையுமே நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்றதால மற்ற எந்த போர்ஷனையுமே கட் பண்ணாதீங்க. இந்த மாதிரி ரெக்டாங்கிள் ஷேப்பில் இருக்கக்கூடிய ஓரத்தை மட்டும் கட் பண்ணி நம்ம ரிமூவ் பண்ணிடலாங்க. அவ்வளோதாங்க, ரிமூவ் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ நம்ம சைடில் ஓப்பன் இருக்கு இல்லைங்களா, அந்த ஓப்பன்லாம் இந்த மாதிரி நீங்கள் க்ளோஸ் பண்ணி விட்டுக்கோங்க. க்ளோஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டாப்லர் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம ஸ்டாப்லர் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறமா அந்த போர்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகாமல் அப்படியே நின்றுடும். பாருங்கள், இந்த மாதிரி லாக் பண்ணி அதுக்கப்புறம் ஸ்டாப்லர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க. ஸ்டாப்லர் பண்ணி முடித்த பிறகு இதை கொஞ்சம் டெக்கரேட் பண்ணிக்கலாம். நான் வந்து பிங்க் கலர் பேப்பர் எடுத்திருக்கேன். அந்த பேப்பரை இந்த பாக்ஸுக்கு ஏற்ற மாதிரி மெஷர் பண்ணி கட் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட கலர் பேப்பர் இல்லை அப்படின்னா ஏதாச்சும் பிரைட்டாக இருக்கக்கூடிய ஓல்டு கிளாத்தாக பார்த்து சூஸ் பண்ணி இதுக்கேற்ற மாதிரி மெஷர் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பேப்பர் அப்படின்னா கட் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும், நீங்கள் ஈஸியாக ஒட்டிட்டும் போயிடலாம். அப்படி இல்லைன்னா கலர் டேப் கூட நீங்கள் யூஸ் பண்ணி டெக்கரேட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு டெக்கரேஷன்லாம் வேண்டாம் அப்படின்னா அப்படியே கூட இந்த பாக்ஸை நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியுங்க. பாருங்கள், நான் வந்து கலர் பேப்பரை கட் பண்ணிடுறேன். கட் பண்ணி முடித்த பிறகு ஃபெவிகால் அப்ளை பண்ணி இந்த கலர் பேப்பரை அந்த பாக்ஸுக்கு மேலே அழகாக ஒட்டி எடுத்துக்க போகிறேங்க. இதே மாதிரி நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய second YouTube channel Sanju creative corner YouTube சேனல்லையுமே upload பண்ணியிருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் சஞ்சு கிரியேட்டிவ் கார்னர் யூடியூப் சேனலில் போய் செக் பண்ணி பாருங்கள். அந்த சேனலில் அப்லோட் பண்ணியிருக்க வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுவுமே என்னுடைய சேனல் தான். ஸோ இந்த ரெண்டு சேனல்லையுமே Pass Samayal and Sanju creative corner இந்த ரெண்டு சேனல்லையுமே என்னுடைய சேனல் தான். ரெண்டு சேனல்லையுமே டிஃப்ரெண்ட்டான ஐடியாஸ் வந்து அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு ஐடியாஸ்லாம் பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய ரெண்டு சேனலுக்குமே உங்களுடைய லவ் அண்ட் சப்போர்ட்டை கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் வந்து ஃபுல்லாக கவர் பண்ணிட்டேன் ஒட்டி. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்கள் ஒட்டி முடிச்சிட்டிங்க அப்படின்னா நம்மளுடைய க்யூட்டான ஆர்கனைசர் ரெடி ஆகிடுங்க. இந்த ஆர்கனைசரில் உங்களுக்கு தேவையான திங்ஸை நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி பவுடர் பாட்டில்ஸ்லாம் வச்சு ஆர்கனைஸ் பண்ணிக்க போகிறேன். ஸோ இந்த மாதிரி பவுடர் பாட்டில்ஸ்லாம் வச்சு ஆர்கனைஸ் பண்ணிக்கிறதுக்கு இந்த ஆர்கனைசர் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து ஒரே ஒரு ஆர்கனைசரில் 3 பவுடர் பாட்டிலை ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வேஸ்ட்டாக குப்பையில் தூக்கி போடக்கூடிய ஒவ்வொரு பொருளையுமே நம்ம ரீசைக்ளிங் பண்ணி நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்களாக மாற்றிக்க முடியுங்க.
உங்களுக்கு தேவைப்பட்டால் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாங்க. டிப்ஸ் நம்பர் 4 பார்க்க போகிறோம். டிப்ஸ் நம்பர் 4ல் இந்த மாதிரி பழைய நைட்டி இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து நீங்கள் தூக்கி போட்டுறாதீங்க. அதை சூப்பரான பர்பஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம தையல் இருக்கும் இல்லைங்களா, அந்த இடத்துல வந்து நல்லா கட் பண்ணி விட்டுருங்க. நேராக கட் பண்ணி விட்டுருங்க. கட் பண்ணி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு பெரிய கிளாத்தாக கிடைக்கும். பெரிய கிளாத்தாக கிடைச்ச பிறகு நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களுக்கு எந்த ஷேப் பிடிக்குதோ அந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து எந்த அளவுக்கு ரெக்டாங்கிள் ஷேப்பில் கொண்டு வர முடியுமோ அந்த மாதிரி மடித்து எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம மடிச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த இடத்துல பிரிஞ்சு வராத மாதிரி ஒரு ரன்னிங் தையல் வந்து போட்டு எடுத்துக்கலாம். ஜஸ்ட்டு நம்ம ரன்னிங் தையல் தான் போட போகிறோம், ரொம்ப கஷ்டப்பட்டு தைக்கலாம் போகிறதில்ல. இந்த மாதிரி நீங்கள் தைச்சிட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு மடித்து வச்சுருக்க அந்த போர்ஷன் வந்து ஓப்பன் ஆகாமல் அப்படியே இருக்கும். ஸோ நம்ம யூஸ் பண்ணும்பொழுதும் கம்ஃபர்டபுளாக இருக்கும், காலில் வந்து மாட்டவே மாட்டாது. இந்த மாதிரி பழைய நைட்டியாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா பழைய உள்பாவாடை, அப்படி இல்லைன்னா பழைய பில்லோ கவர், பழைய லுங்கி, இந்த மாதிரியான காட்டனில் இருக்கக்கூடிய பொருட்களை, காட்டனில் இருக்கக்கூடிய கிளாத்தை வந்து நம்ம சூப்பராக ரீசைக்ளிங் பண்ணிக்க முடியுங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், தச்சு முடிச்சாச்சு. நம்மளுடைய சூப்பரான டோர் மேட்டும் ரெடி ஆகிடுச்சுங்க. இதில் வந்து ஒரு 5லேருந்து 6 மடிப்பு மடிச்சிருக்கேன். ஸோ அதனால் தண்ணி வந்து ரொம்பவே நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும். அதே நேரத்தில் பார்க்கவும் ரொம்ப நீட்டாக அழகாக இருக்குங்க. இதை எந்த சைட் வேணாலும் நீங்கள் திருப்பி போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணும்பொழுது நம்மளுக்கு காலுக்கும் நல்லா மெத்து மெத்துன்னு இருக்கும். காலில் இருக்கக்கூடிய தண்ணியை அப்சர்வ் பண்ணுறதுக்கும் இந்த டோர் மேட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கரெக்டாக இருக்குங்க. இந்த மாதிரி வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய கிளாத்தை ரீசைக்ளிங் பண்ணி அழகாக டோர் மேட்டாக மாற்றி யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், தேவைப்பட்டால். இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் 5 பார்க்க போகிறோம். டிப்ஸ் நம்பர் 5ல் இந்த மாதிரி காட்டன் கேக் பாக்ஸஸை எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த பாக்ஸை நான் எப்படி கட் பண்ணுறேனோ அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த அட்டையில் இருக்கக்கூடிய கார்னர்ஸ்லாம் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த அட்டையுடைய பேக் சைடில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டபுள் சைட் டேப் வந்து போட்டு ஒட்டிக்க போகிறோம். ஸோ மேலே இருக்கக்கூடிய அட்டையை தேவையான அளவுக்கு வச்சுக்கிட்டு மிச்சத்தெல்லாம் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி டபுள் சைட் டேப் எடுத்து அந்த அட்டையுடைய ஃப்ரண்ட்டில் வந்து இந்த மாதிரி ஒட்டி விட்டுருங்க. ஒட்டிட்ட பிறகு இது எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய காஃபி தூள் பேக்கெட்ஸ் எல்லாத்தையுமே இதில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியுங்க. இந்த மாதிரி பேக்கெட்ஸ்லாம் நம்ம சரமாக வாங்குகிறோம் அப்படின்னா தனித்தனியாக இந்த மாதிரி கிழிச்சு நம்ம போட்டு வச்சுக்கிட்டோம்னா நம்ம யூஸ் பண்ணும்பொழுது ஒவ்வொன்றா எடுத்து டக்குன்னு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி சரமாக அப்படியே வச்சுருந்தோம் அப்படின்னா அந்த டைமில் அவசரத்துக்கு கிழிக்கும்பொழுது காஃபி தூள் பேக்கெட் தப்பாக வந்து கிழிஞ்சிருச்சு அப்படின்னா காஃபி தூள் பேக்கெட்ஸ்லாம் வீணாயிடும், காஃபி தூளும் வந்து பார்த்திங்கன்னா வீணாக போயிடும். ஸோ இந்த மாதிரி தனித்தனியாக நம்ம கிழிச்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எடுத்து யூஸ் பண்ணும்பொழுது ஒவ்வொரு பேக்கெட்டாக எடுத்து டக்குன்னு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம அந்த பாக்ஸில் இந்த பேக்கெட்ஸ் ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு இந்த பாக்ஸுடைய அட்டையில் இருக்கக்கூடிய அந்த ஸ்டிக்கர், அதாவது டபுள் சைட் டேப்பில் இருக்கக்கூடிய ஸ்டிக்கரை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம விண்டோவில் வந்து பார்த்திங்கன்னா அந்த டபுள் சைட் டேப்பை யூஸ் பண்ணி இந்த பாக்ஸை விண்டோவில் இந்த மாதிரி ஒட்டி நீங்கள் ஹேங் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாங்க.
இந்த மாதிரி நம்ம ஹேங் பண்ணி யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு ஸ்பேஸும் சேவ் ஆகும். நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. இது எந்த விதத்துலையும் விண்டோவை க்ளோஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாகவே இருக்காது. தேவைப்பட ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய ஐடியாஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. வீடியோஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்மளுடைய Pass Samayal யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க ஆளுண்ட பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஐடியாஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you for watching my video. Thank you so much. Keep supporting me friends. Okay friends, bye.